யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு ரெண்டு பிரகாசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டு பிரகாசம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். இது சொன்னதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க. லம் யூதஹுமா நபியுன் கப்லக், உங்களுக்கு முன்னால வந்த எந்த ஒரு நபிக்கும் அல்லாஹ் இந்த ரெண்டு பிரகாசத்தையும் கொடுக்க இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியப்பாக கேட்கிறாங்க, என்னது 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 என்ன? நன்மைகளை படிச்சுக்கொள்ள ஆசை உள்ளவங்க, ஆர்வம் உள்ளவங்க. அப்ப கேட்க சொன்னாங்க, ஃபாத்திஹத்துல் கிதாப், ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா. ரெண்டாவது சொன்னாங்க ஹவாத்தீமு சூரத்துல் பக்ரா, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி என்ன, லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் என்று சொல்லி ஆரம்பித்து கடைசியில முடியக்கூடிய அந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத்து.